அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஆன்மீக தகவலில் பார்க்க போவது 50 ஆண்டுகளுக்கு பின் சிம்மத்தில் உருவாகும் திரிகிரக யோகம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகிறது. அவர்கள் எந்த ராசிக்காரர்கள் என்பதை பற்றி நாம் அறிவோம். ஜோதிடத்தில் கிரகங்கள் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றி திரிகிரக யோகம் மற்றும் சதுர்கிரி யோகம் போன்ற பல்வேறு யோகங்களை அவ்வன்போது உருவாக்கும். அவ்வாறு உருவாகும் யோகங்களின் தாக்கம் மனித வாழ்வியல் மட்டும் இன்றி பூமியும் ஆழமாக தெரியும். அந்த வகையில் செப்டம்பர் மாதத்தில் நவ கிரகங்களின் தலைவனாக கருதக்கூடிய சூரியனும் புத்திரக்காரனாக இருக்கக்கூடிய புதனும் சிம்ம ராசியில் ஒன்றிணைந்து பயணிப்பார்கள். அதனால் அவ்விரு கிரகங்களின் சேர்க்கையால் புதத்திய ராஜயோகம் உருவாகும். அதே சமயம் மனதின் காரணியாக கருதப்படும் சந்திரனும் சிம்ம ராசியில் நுழைய உள்ளார். இதனால் சிம்ம ராசியில் சூரியன், புதன் மற்றும் சந்திரனின் சேர்க்கையால் திரிகிரக யோகம் உருவாக உள்ளது. இந்த திரிகிரக யோகத்தினால் தாக்கம் அனைத்து ராசிகளின் வாழ்க்கையிலும் காணப்படும். அதில் சில ராசிக்காரர்கள் நிதி நிலைமையில் நல்ல உயர்வு ஏற்பட போகிறது. மேலும் சிக்கிய பணம் கைக்கு கிடைக்க வாய்ப்புகள் உருவாக போகிறது. இப்போது சிம்ம ராசியில் உருவாகும் திரிகிரக யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிக்காரர்கள் யார் என்பதை காண்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். சிம்ம ராசியின் முதல் வீட்டில் திரிகிரக யோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் பெரிய அளவில் லாபத்தை பெறலாம். நீதிமன்ற வழக்குகளில் தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக வரும். வாழ்க்கையில் புதிய சாதனைகளை புரிவீர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். தலைமைத்துவம் திறனும் முடிவெடுக்கும் ஆற்றலும் மேம்படும். பணியிடத்தில் உடன் வேலை செய்பவர்களின் முழு ஆதரவும் கிடைக்கும். இதன் மூலம் இலக்குகளை அடைவீர்கள். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசியின் 11வது வீட்டில் திரிகிரக யோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் முதலீடுகளில் இருந்து நல்ல லாபத்தை பெறுவார்கள். புதிய வருமானம் ஆதாரங்களையும் உருவாக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். காதல் உறவுகள் மேம்படும். நிதி நிலை நன்றாகவே இருக்குங்க. முன்னேற்றத்திற்கான பல பல வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
வாழ்க்கை துணை முழு ஆதரவு தருவார்கள். புது மனை தம்பதியினர்கள் குழந்தை பாக்கியத்தை பெறும் வாய்ப்பு உருவாகும். அடுத்ததாக கடகம் ராசி. கடக ராசியின் ரெண்டாவது வீட்டில் திரிகிரக யோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் திடீர் நிதி ஆதாயங்கள் பெறக்கூடும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். சிக்கிய பணம் கைக்கு கிடைக்கும். நிதிநிலை மேம்படும். பேச்சால் பல வேலைகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் பேச்சு மற்றவர்கள் ஈர்க்கும் வகையில் இருக்கும். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடனான உறவு வலுவாக இருக்கும். இதன் மூலம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றை பெறுவதற்கு வாய்ப்புள்ளது.